வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எதற்காக லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள், அதனுடைய பின்னணி என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கேபிள் கார் விபத்திலே பிரித்தானிய தம்பதிகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்கள் மற்றும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வரும் செவ்வாய்க்கிழமை தொடக்கம் பாடசாலை மாணவர்களுக்கு இலவச காலை உணவு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. அத்துடன் சுற்றுலா சம்பந்தமாகவும் ஒரு தகவல் ஒன்றும் இருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பாடசாலை மாணவர்களுக்கு இலவச காலை உணவு வழங்கும் திட்டம் வரும் செவ்வாய்க்கிழமை பாடசாலைகள் ஆரம்பிக்கும் போது இந்த புதிய திட்டமும் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், லேபர் அரசாங்கத்தினுடைய தேர்தல் கால வாக்குறுதிகளில் ஒன்று இந்த இலவச காலை உணவு திட்டமாகும். அதாவது ஒரு வெள்ளோட்டமாக இப்பொழுது ஆரம்பிக்கிறார்கள். வரும் செவ்வாய்க்கிழமை இங்கிலாந்து முழுவதும் தெரிவு செய்யப்பட்ட எழுநூற்றி ஐம்பது பாடசாலைகளில் இந்த ட்ரையல் இடம்பெறும், இந்த வெள்ளோட்டம் இடம்பெறும். அது மட்டுமல்லாமல் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு முப்பது நிமிட ஃப்ரீ சைல்ட் கேரும் வந்து வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே முதல் கட்டமாக பரிசோதனை அடிப்படையில் இப்பொழுது ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் கிளப் வந்து ஆரம்பிக்கின்றார்கள். இதற்காக ஏழு மில்லியன் பவுண்ட்ஸை வந்து பிரித்தானிய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. இந்த ட்ரையல் வெற்றிகரமாக முடிந்ததன் பின்னர் வரும் செப்டம்பர் மாதத்திலிருந்து பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கல்வியாண்டில் வந்து இது உத்தியோகபூர்வமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது வரும் செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த இலவச காலை உணவு வழங்கும் திட்டம் நிரந்தரமாக ஆக்கப்படும் போது அதற்கென முப்பது மில்லியன் பவுண்ட்ஸை பிரித்தானிய அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அவர்களுக்கு ஸ்டேட் விசிட் எனப்படுகின்ற அரச மரியாதை பிரித்தானியாவில் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த அரச மரியாதைக்கான உத்தியோகபூர்வமான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது பிரான்சினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு. உங்களுக்கு தெரியும், பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் ஜனாதிபதியாக பதவியேற்று இப்பொழுது எட்டு வருடங்கள் ஆகின்றன. இந்த எட்டு வருடங்களாக பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய அந்த அரச மரியாதை, அந்த ஸ்டேட் விசிட் வந்து அவருக்கு வழங்கப்படவில்லை. இப்பொழுது வந்து அதனை வழங்குவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் முன் வந்திருக்கின்றது. மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார். இதனை பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்.
இந்த மே மாத இறுதியில் அந்த அரச மரியாதை இடம்பெறும் என சொல்லப்படுகின்றது. இந்த அரச மரியாதை எங்க வச்சு இடம்பெறும் என்று சொன்னா பொதுவாக பக்கிங்கம் பேலஸ்ல தான் நடக்கிறது. ஆனால் பக்கிங்கம் பேலஸ் வந்து இப்பொழுது திருத்த பணிகள் செய்யப்பட்டு கொண்டிருப்பதால் இந்த முறை இமானுவேல் மெக்ரோன் அவர்களுக்கான அரச மரியாதை வின்சர் காசிலில் வைத்து வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. மே மாத இறுதியில் அந்த மிக பெரும் விழாவாக அது கொண்டாடப்பட இருக்கின்றது. ஏற்கனவே பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்ட போது கிங் சார்ல்ஸ் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களையும் அரச விருந்துக்கு அழைத்திருந்தார். அந்த விருந்து செப்டம்பர் மாத கடைசியில் நடைபெறும் என சொல்லப்படுகின்றது. ட்ரம்ப் அவர்களுக்கு செப்டம்பர் மாதத்துல தான் டேட்ஸ் இருக்குன்னு சொல்லி அது செப்டம்பர் மாதத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அரச விருந்துக்கு முன்னதாக பிரான்சினுடைய ஜனாதிபதிக்கு பெரும் விழாவாக அரச மரியாதை வழங்க இருக்கின்றது பிரித்தானிய அரசாங்கம் மே மாத இறுதியில். இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இத்தாலியில் இந்த மாதம் பதினெட்டாம் திகதி இடம்பெற்ற கேபிள் கார் விபத்திலே நான்கு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த நான்கு பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேர் பிரித்தானியர்கள். அந்த இரண்டு பிரித்தானியர்களும் வந்து கணவன் மனைவி என பின்னர் அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். அது சம்பந்தமான செய்திகள் ஊடகங்களிலே வெளியாகி இருந்தன. இப்பொழுது அவர்கள் இருவருடைய புகைப்படங்களையும் போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். புகைப்படங்கள் மற்றும் பெயர் விவரங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதிலே கணவருடைய வயது அறுபத்தி ஐந்து, மனைவியினுடைய வயது ஐம்பத்தி எட்டு என சொல்லப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இவர்கள் இருவரும் தான் அந்த கணவன் மனைவி ஆகியோர். இவர்கள் இத்தாலிக்கு விடுமுறைக்கு சென்றிருந்த போது கேபிள் காரிலே சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்து காரணமாக ஒரு கேபிள் கார் கேபின் வந்து கீழே நிலத்திலே விழுந்து நொறுங்கி இருந்தது. அதிலே இவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்களுடைய வீட்டிற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பெரும் குழப்பங்களை விளைவித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதுல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், லண்டனினுடைய பெரும்பாலான பகுதிகள் வந்து இந்த உலஸ் திட்டத்தின் கீழே வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதற்கான முக்கியமான காரணம், இதற்கான திட்டங்களை வகுத்தவர் வந்து லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்கள். இந்த உலஸ் திட்டத்துக்கு எதிராக நிறைய அமைப்பினர்களும் தனிநபர்களும் தொடர்ச்சியாக போராடி கொண்டே வருகின்றார்கள். தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து வெளியிட்டுக் கொண்டே வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு பேர் சேர்ந்து லண்டன் டூட்டிங் பகுதியில் இருக்கின்ற லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்களுடைய வீட்டுக்கு அருகில போய் நின்று கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கணும். எப்படியான ஆர்ப்பாட்டம் என்று சொன்னா கத்தி பிளத்தா சத்தம் எழுப்பி, அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர்கள் கொண்டே போட்டு அதில் சத்தமாக பாட்டெல்லாம் போட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளால் எல்லாம் சொல்லி இந்த மாதிரி லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வந்து இடையூறு விளைவித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு வெஸ்ட்மின்ஸ்டர் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் முற்படுத்தப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த உலஸ் திட்டம் வந்து இரண்டு பக்கங்களை கொண்டது. அதில் சாதகமான விஷயங்களும் இருக்குது, பாதகமான விஷயங்களும் இருக்குது. இருந்த போதிலும் கூட இதற்கு ஆதரவானவர்களும் இருக்கின்றார்கள், இதனை எதிர்ப்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆங்கில கால்வாயை கடந்து சிறிய படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்கள் பற்றிய விவரங்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த நான்கைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் திகதி இரண்டு படகுகளில் நூற்றி பத்தொன்பது பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி பன்னிரண்டு படகுகளில் எழுநூற்றி ஐந்து பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஒரே நாளில் பன்னிரண்டு படகுகளில் எழுநூற்றி ஐந்து பேர். அதே போல ஏப்ரல் மாதம் பதினாறாம் திகதி யாருமே வந்திருக்கவில்லை. ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதி மூன்று படகுகளில் இருநூற்றி பதினோரு பேர் வந்திருக்கின்றார்கள். ஏப்ரல் பதினெட்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஐந்து படகுகளில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் வந்திருக்கின்றார்கள் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் திகதி. அதே போல ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் திகதி நேற்று ஒரு படகில் இருபத்தி நான்கு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த புள்ளி விவரங்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டுள்ளது. அடுத்ததாக சுற்றுலா பற்றிய ஒரு தகவல். இது தலைநகர் லண்டனிலே வசிப்பவர்கள் அல்லது லண்டனுக்கு வருபவர்களுக்கான முக்கியமான தகவல் இது. அதாவது மேற்கு லண்டனிலே ஒரு நகரத்தில் வந்து டியூலிப்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து நடந்து கொண்டிருக்குது தற்பொழுது. அதாவது முதல் முறையாக ஹவுன்சிலோ நகரத்தில் வந்து டியூலிப்ஸ் ஃபெஸ்டிவல் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட வெரைட்டியான டியூலிப்ஸ் வந்து கண்காட்சிக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக வந்து ஸ்ப்ரிங் காலத்தில் நாங்கள் எல்லாருமே டியூலிப்ஸ் தோட்டங்களை வந்து தேடி போவோம். பெரும்பாலான தோட்டங்கள் வந்து வெளியில தான் இருக்குது, லண்டனுக்கு வெளியில தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து லண்டனுக்கு உள்ளேயே வந்து இந்த ஒரு ஃபெஸ்டிவலை வந்து நடத்துகின்றார்கள். நூறுக்கும் மேற்பட்ட வெரைட்டியான டியூலிப்ஸ்களை வந்து கண்டுகளிக்க முடியும் என்று சொல்லி அந்த இடத்தினுடைய முகவரி மற்றும் ஏனைய விவரங்களை வந்து நான் பக்கத்தில் போட்டு விடுறேன். இதுக்கு ஒரு தனி ஒரு இணையதளமும் இருக்குது. எனவே நீங்கள் டிக்கெட்ஸ் புக் பண்ணுறேன்னு சொன்னால் அவர்களுடைய இணையதளத்தில் சென்று நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த முகவரியில தான் அந்த டியூலிப்ஸ் தோட்டம் அமைந்திருக்கிறது. இது வந்து ஹவுன்சிலோ நகரத்தில் இடம்பெறுகின்ற முதலாவது டியூலிப்ஸ் ஃபெஸ்டிவல் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவ்வளவு காலம் இது நடந்ததில்லை, இப்போதான் முதல் முறையாக நடத்துகிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஆர்வம் உள்ளவர்கள் நேரம் இருக்கின்ற போது நீங்கள் சென்று பார்க்க முடியும். ஆனால் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியோட இந்த ஃபெஸ்டிவல் முடிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.